இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் மிக பெரும் வரலாற்று பிழை செய்த எடப்பாடியார், அதாவது நீங்கள் ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது, இன்னும் உங்களுடைய கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இல்லாமல் டெல்டாவில் ஒரு பெரிய வெற்றியை பெற முடியாது, ஓபிஎஸ் இல்லாமல் வந்து தேனி மாவட்டங்கள் போன்ற சவுத் மாவட்டங்களில் பெரிய வெற்றியை இவர்களை 25 தொகுதிக்கு மேலே டிசைனிங் அத்தாரிட்டி கொடுக்க போகிறாங்க. இதுக்கிடையில் உங்களுக்கு தோளோடு தோழனாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமீபத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், டிஎம்கேக்கும் வாழ்வுரிமை கட்சி ஒரே ஒரு எம்எல்ஏ தான், அவருக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. உடனே தான் கட்டியிருக்கும் கோட்டையில் ஒரு செங்கல் கூட ஆளுங்கட்சி தான், பவர் தான், பணம் தான், எல்லாமே இருக்குது, எல்லாமே பண்ண முடியும். இருந்தாலும் வேல்முருகன் வச்சிருக்க சதவீத ஓட்டு சதவீதம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஒரு எம்எல்ஏ வச்சிருக்காரு, அவரையே கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி நம்மள்ட்ட ஒரு செங்கல்ல கூட உருவக்கூடாது, நம்ம கோட்டை ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுல அவ்வளோ தெளிவாக இருக்கார். இங்கே மதில் சுவர், பெரும் மதில் சுவர். அதிமுக வந்து தன்னந்தனியாக கூட்டணிக்கு வரப்போகுது, கூட்டணிக்கு வரும் மன்சூர் அலிகான் தான் உங்கள் கூட்டணிக்கு வந்தார். இதை தாண்டி உங்களை வந்து அங்கீகரித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல கட்சிகள் கூட்டணிக்கு வரும், பல கட்சிகள் லெட்டர் போர்டு கட்சிகள்லாம் வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு மறுபடியும் கேபி முனுசாமி இவங்களும் உட்காரும்போது வந்து மன்சூர் அலிகான் தான் அந்த அவமானப்படுத்திட்டு போகிறார். உங்களுக்கு மதில் சுவராக இந்த தேமுதிகவை தவறவிட்டது என்பது எவரோ பெரிய வரலாற்று பிழை. இது இந்த கூட்டணிகள் தெரியும். ஆகவே எடப்பாடி வந்து எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கனவு கொண்டு ஒரு மக்கள் தலைவர், அவ்வளோதான். வந்து மக்களாக ஒரு 4 வருஷம் வந்து நன்றாக முதலமைச்சர் செஞ்சு விட்டார். இந்த ஆட்சி அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் அடுத்து வரும்போது இவர்களையும் தள்ளிவிட்டீர்கள், இவரையும் தள்ளிவிட்டீர்கள். அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மைனாரிட்டி ஓட்டை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கிறது, மதில் சுவராக உங்களை காத்தது வந்து தேமுதிக. அந்த கொடுத்த உறுதிமொழியை கொடுத்து அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அவங்க அரவணைச்சு கொண்டு போகிறதா நல்லது. இப்போ இந்த இன்பத்துறையோ துன்பத்துறையோ யாருக்கோ ஒரு எம்பி சீட்டு கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் அடுத்த சீட்டு வரும்போது தான் அவரோட பேரே உங்களுக்கு வரும். ஆனால் தேமுதிக கொடுத்து ஒரு விஜய பிரபாகரன் எம்பி ஆகணும், தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் பிரச்சாரம் பண்ணணும், இல்லை பிரேமலதா அவர்கள் எங்களுக்கு சார்பாக பிரச்சாரம் பண்ணணும்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சாரம் இருக்குது. ஒரு விஐபி கொடுத்து இப்போ கமலஹாசன் கொடுத்துருக்காங்க, என்ன ஓட்டு சதவீதம் அங்கே இருக்குது, என்ன இருக்குது, ஒரு பிரச்சார பேரங்கி தேவணும் அப்படின்னு சொல்லி தான் வந்தாங்க. அதுக்கிடையில் உங்களுக்கு விஜய் பாதியை வந்து உடைச்சிருவார். விஜயோட விஷயத்தை ஈடுகட்டுறதுக்கு ஒரு ஃபெமிலியர் ஃபிகர், தமிழ்நாடு ஃபுல்லாக அறிஞ்ச ஒரு ஃபிகர் வந்து விஜய பிரபாகரன். அவரை எம்பியாக்கி அழகு பார்த்து ஒரு எல்லாருமே ஆர்ப்பரித்து, அதிமுக தொண்டர்களும் தேமுதிக தொண்டர்களும் ஆர்ப்பரித்து கொண்டாடி இந்த கூட்டணியை வரவேற்றிருப்பார்கள். அந்த ஒரு வல்ல வாய்ப்பை வந்து தவற விட்டு வரலாற்று பிழையை செய்துவிட்டார். இது மாதிரி தொடர்ந்து பிழைகளை செய்து செய்து தொடர்ந்து 8 தேர்தல்களை தோற்று கொண்டே இருந்தால் எங்கேயுமே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரும்போது எடப்பாடியை நம்பி யார் வருவார், எடப்பாடியை நம்பி எப்படி மக்கள் ஓட்டு போடுவார்கள் என்பதுதான் பெரிய கேள்வியாக இருக்குது. எல்லா எடப்பாடி செஞ்ச வரலாற்று பிழையை சரி செய்து மீண்டும் சொந்த கால் நினைக்க ஒரு தைரியமான ஒரு வீரியமான முடிவை தேமுதிக எடுக்க வேண்டும். அதை நோக்கித்தான் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். எப்படி இருந்தாலும் காலாலங்காலமாக தன்னலமற்று உழைத்துக் கொண்டிருக்கும் தேமுதிக தொண்டர்களும் எங்களுக்கு ஆதரித்துக் கொண்டிருக்க அவர்கள் ரசிகர்களுக்கும் சொல்லக்கூடிய உற்சாகமான செய்தி, வருங்காலத்தில் கண்டிப்பாக நல்ல காலம் வரும், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்ற உறுதியை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களை, வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழிய நலம்.